லாக் ஆகி போச்சே, இது எப்படி ஓபன் பண்றது? ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினா லாக் ஆகி போச்சு, அது எப்படி ஓபன் பண்றதுன்னு தெரியல.
நோடா செல்லம்.
What is your I D card?
What is your I D card?
ஆமா,
இது என்னோட ஐடி கார்டு.
ஒரே நேரத்தில் ஏராளமானோர் பதிவு செய்ய முயன்றதால் தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை செயலி முடங்கியது.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நடிகர் விஜயோட அரசியல் பயணம் எப்படி இருக்க போகுது, அவரோட ஜாதகம் எப்படி இருக்க போகுதுன்னு ஜோதிட சத்குருஜி மேரு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
அந்த இசைக்கு சொந்தக்காரன் யார்?
வணக்கம் சார்.
வணக்கம்.
இவரு தெரியலையே, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
சார், நடிகர் விஜயோட ஜாதகம் எப்படி இருக்கு, அவரோட அரசியல் பயணம் எப்படி இருக்க போகுது?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது,
தூக்கி நிப்பாட்டுற மாதிரி இருக்கணும். விஜயை தூக்கி நிப்பாட்டினது எந்த கோளும் கிடையாது. இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க, ஒன்பது கோளும் கிடையாது. ராகு தூக்கணும். கலியுகத்துல ராகு கிங் பிளானட்ன்றான் சாதாரணமா.
இல்ல இல்ல,
இப்ப அவர் ஆக்ஷன் ஹீரோ ஆயிட்டார். எப்ப ஆனாரு? திருமலையில இருந்து ஆயிட்டார். எல்லாத்துக்கும் ஒரு விதி இருக்கணுங்க.
ஆமாங்க,
மேல சொல்றேன் கேட்டுக்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
மாமரம் மாமரம் தான் ஆகும், தேங்காய் மரம் ஆகாது. தேங்காய் மரம் மாமரம் ஆகாது. இங்க இருக்குது சூட்சுமம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அந்த விஜய்க்கு ரெண்டு கூட இவன் பன்னெண்டுல, அதனாலதான் உஷாரா பேச மாட்டேன்றாரு. இதெல்லாம் அவர் ஜோதிடம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாரு.
இல்லை இல்லை இல்லை, ஆமாம் கோபால்.
இப்பவும் அரசியலுக்கு வராரு அப்படின்னா அவரோட பேச்சு வந்துதான் ஆகணும், ஸ்டேஜ்ல அவர் பேசிதான் ஆகணும், மக்கள் அவர் குரலை கேட்டுதான் ஆகணும்.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
அந்த மாதிரி அவர் பேசும்போது கை கொட்டி சிரிப்பார்கள், ஊரார் கை கொட்டி சிரிப்பார்கள்.
தப்பே இல்ல, பேயில போ, உன்னை திட்டின தப்பே இல்ல.
அவரை காமெடி பீஸ் ஆக்கிடுவாங்க, மறு விஜயகாந்த் ஆக்கிடுவாங்க.
நாம செம்மையா வாழ்ந்து காட்டுறது தான் நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை.
நான் பேசாம நீங்க சொன்ன மாதிரி ஜெயிக்க முடியாது. பேசி அவர் மறு விஜயகாந்த் ஆக்கிறதுக்கு தான் அவர் அரசியலுக்கு வந்திருக்கார். இதுதான் அவர் ஜாதக பலம். அவர் விஜயகாந்துக்கு என்ன இடம் கிடைச்சது, அதே இடம் அவருக்கு கிடைக்கும். அவர் சோலோவா என்னைக்கும் முதலமைச்சர் ஆகிறதுக்கு அவர் ஜாதகத்துல வாய்ப்பு இல்லை. நான் பந்தயம் கட்டி சொல்ற வர முடியாது.
ஏதாவது இருக்கா உனக்கு? ஏதாவது இருக்கா உனக்கு? அறிவு இருக்கா?
அந்த மாதிரி வராம போயிருக்காங்க நிறைய பேரு.
ஐயா வாயப்பாரு, வள்ளல்ல.
புவியீர்ப்பு விதிக்கு அப்பால் நீங்க போக முடியாது, ஒரு உலோகத்துல தான் போக முடியும்.
என்னடா ஏ
முடியும், அதுக்கு நூறு பேர் மூளை வேணும். இது அப்படி கிடையாது அரசியல்.
டேய் போடா போத்தா கீழ போடா.
அவருக்கு தந்தைக்கு அதிபதி எட்டுல போனான். தந்தைக்கு அதிபதி எட்டுல போனாலே தந்தை விரோதி ஆயிடுவான். இப்ப அவருக்கு அவர் மனைவிக்கு கான்ட்ரவர்சின்னு பேசுறாங்க, அதுக்கு அவர் ஜாதகத்துல காரணம் இருக்கு.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ஏழு குடையவன் விரயம் போயிட்டாலே மனைவி விரயம் ஆயிடுவான். ஒண்ணு இல்ல ஒன்றுக்கு மேற்பட்ட மூணு மனைவி வருவதற்கு அதிகாரம் உண்டு.
கூப்பிட்டா மட்டும்னா போய் வாழ்த்துவா போற, வயிறு தான் போற. சாமி எவன் வீடு கட்டினா எனக்கு என்ன சாமி? நான்
ராஜ கிரகங்கள்னு நாலு சொல்றோம். எத்தனை? நாலு.
இது எத்தனை?
ரெண்டு.
இது ரெண்டையும் சேர்த்தா இல்ல நாலு.
ஒன்னு. மூணு.
இடி வரும், எந்த நைட்ல இன்கம் டேக்ஸ் வரும் தெரியாது. ஏற்கனவே அவருக்கு இன்கம் டேக்ஸ் வந்தது இல்ல, வந்து பயந்து ஓடினாருன்னா வந்து பேசினாங்க.
சூத்தறுத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
சனியை மறைஞ்சிட்டார், குருவை மறைஞ்சிட்டார். இந்த அரசியல் பிரவேசம் அவருக்கு வீழ்ச்சியை தான் தருமே தவிர உயர்ச்சியே தராது.
எப்படி முடிஞ்சா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் ஏன் தேர்தலில் நிக்கல? அதுக்கு ஏதாவது ஜாதகம் பிரச்சனைகள் இருக்கா அவரோட ஜாதகத்துல?
அஷ்டமச்சனி, அசிங்கம், அவமானம், மானபங்கம் வரும்னு தெரியும் அவருக்கு. அரசியலில் விஜயகாந்துக்கு என்ன இடம் கிடைத்ததோ அது விஜய்க்கு கிடைக்கும்.
One minute.
எம்ஜிஆருக்கு என்ன இடம் கிடைத்ததோ அது கிடைக்காது.
என்னடா
உதயநிதி ஸ்டாலினும் விஜயும் ஒரே காலத்துல கண்டாங்கன்னா யார் ஜெயிப்பா? ஜாதக ரிலேட்டடா யார் ஜெயிப்பா நீங்க நினைக்கிறீங்க?
உதயநிதி தான் ஜெயிப்பார்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
நீங்க சாதகமா பாதகமான்னு கேட்டீங்களே, அப்ப கலைத்துறையை பாதகம் பண்ணணும். பண்ணிட்டான்ல, இனி நான் நடிக்க மாட்டேன்ட்டார்ல, வாயில வந்துருச்சுல.
ஹாய், எப்படி இருக்கு?
வந்ததுக்கு அப்புறமா நாளைக்கு போய் அவர் நடிச்சாக்க தமிழ்நாடே சேர்ந்து போய் ஏய் இந்த கேமரா உடைச்சிருவேன், எவனாவது விஜய் வச்சு ஷூட்டிங் எடுங்க நீங்க, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்க போறாங்க.
ஐயோ முடியல, என்னாச்சு?
என்ன இப்போ அவர் வந்து மின்சாரத்தை விட வேற உயர் மின்சாரம் ஏதாவது கண்டுபிடிக்க போறாரா? ஒன்றும் கிடையாது, அது விஞ்ஞானிகள் வேலை. அவர் இன்னும் இருக்கிற ஊழலை நான் கம்மி பண்ண போறேன், இது அறத பழசா.
யாராது டேய், யாராது உள்ள வேண்டா கத்துறது.
சரி, தமிழ்நாட்டில் வந்து நடிகர்கள் எல்லாமே வந்து எம்ஜிஆர் ஆயிட்டாங்களா? சிவாஜி கணேசன் விஜய் விட பெரிய நடிகரா இல்லையா? சிவாஜியை விட பெரிய நடிகர் விஜய். சிவாஜிக்கு இல்லாத ஃபேன் பேஸா? நான் தான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், Vijay should be a spoiler in politics.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
Note my words. மீண்டும் வந்து பத்து வருஷம் கழிச்சு இதே வாவு தமிழால வந்து என்னை பேட்டி எடுங்க.
உனக்கு மூணு விடல, அதுக்குள்ள இந்த வேலையா?
பின்னாடி இருந்து பிஜேபி இயக்குதா, காங்கிரஸ் இயக்குதா, திமுக இயக்குதா, வந்து அதிமுக இயக்குதான்றத விஜய்க்கும் அவர் மனசுக்கும் தான் தெரியும். அவர்
நண்பா, நம்ம போற பயணம் நிறைவா இருக்கணும்னா நம்ம தேர்ந்தெடுக்கிற பாதை சரியா இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ஜோதிடமும் ஸ்ட்ராட்டஜி தானே. நான் தான் சொன்னேன், இப்ப நான் விஜய் மனசை படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதை படிக்காம ஒரு நான் சூரியனை வச்சே சொல்றேன்னாக்கா ஓ வந்து சொல்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
அது என்னடா சொன்ன அவன்? என்ன பிடிச்ச அவ்வளோ கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறு சதவீதம் அவர் வந்து சிஎம் ஆக போறது.
சோலி முடிச்சு.
சப்ஸ்கிரைப் பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணலாமா?
சப்ஸ்கிரைப் அங்கிட்டு போய் பண்றா. நாங்க தான் கிடைச்சோமா? ஆளு பாருங்க.